சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் இந்திர விழா போல மாமதுரை விழா நடைபெறுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் இன்று முதல் பதினொன்றாம் தேதி வரை நான்கு நாள் நடைபெறும் இந்த விழாவை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர், பழமை மாறாமல் ஊரை பாதுகாக்க வேண்டும் என்றும், சாதி மதங்களுக்கு இடமளிக்காமல் இதுபோன்ற விழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
எல்லோருக்கும் அவங்கவங்க ஊர் பெருமைக்குரியது தான், போற்றுதலுக்குரியது தான். அதிலே குறிப்பாக மதுரை மாநகர் என்பது பல்வேறு வரலாற்று பெருமைகளை கொண்டதுன்னு நான் அதிகம் விளக்கம் தேவையில்லை. இந்தியாவோட பழமையான நகரங்களில் ஒன்று மதுரை. ஊரை போற்றும் இளைஞர்களாக நீங்கள் வளர்றது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. ஊரை பாதுகாக்கணும், அதன் பழமை மாறாமல் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் நவீன வசதிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தியும் தரணும். பழமைக்கு பழமையாக, புதுமைக்கு புதுமையாக இளைஞர்கள் இயங்கணும். பொழுதுபோக்கு விழாவாக இல்லாமல் பண்பாட்டு திருவிழாவாக இதை நீங்கள் நடத்திட்டு வர்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது. தமிழ்மொழி, தமிழ் இனம் என்ற பெருமையும் பெருமிதமும் உள்ளவர்களாக எதிர்கால தலைமுறை வளரணும். இது போன்ற விழாக்கள் கூட்டுறவு எண்ணத்தையும் ஒருங்கிணைந்து செயல்படணுன்ற உணர்வையும் உருவாக்கும். சாதி மத வேறுபாடுகளுக்கு இடமளிக்காமல் இது போன்ற பண்பாட்டு விழாக்களை எல்லோரும் கொண்டாடணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.